ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் மூணாவது கொஷின். கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? பின்வருவனவற்றை அவற்றின் காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பெருக்கல் பலன் எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இருபத்தி நாலு ஏபி ஸ்கொயர் சி ஸ்கொயருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு நம்ம எப்படி பிரிக்கலாம்? நாலு ஆறுன்னு பிரிக்கலாம். அப்போது இருபத்தி நாலு A B square C square is equal to இது நாலு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஏ வந்து ஒரு முறைனா ஏ பெருக்கல் பி ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போடணும். அப்போது பி பெருக்கல் பி பெருக்கல் சி கூட ரெண்டு முறை சொல்லியிருக்காங்க, அதனால சி பெருக்கல் சி. அப்போ பாருங்கள், இது நாலை வந்து மறுபடியும் நம்ம பிரிக்கலாம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஆறை வந்து ரெண்டு பெருக்கல் மூணாக பிரிக்கலாம். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏ பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் சி பெருக்கல் சி. இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் நீங்கள் போடலாம். இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் முப்பத்தி ஆறு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர் ஜெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முப்பத்தி ஆறு நம்ம எப்படி பிரிக்கலாம்னா முப்பத்தி ஆறு X cube Y square Z is equal to ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு வரும். பெருக்கல் எக்ஸ் க்யூப்னா மூணு தடவை போடணும் எக்ஸ். அப்போ எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய் ஸ்கொயர்னால் ஒய் வந்து ரெண்டு முறை போடணும். ஒய் பெருக்கல் ஒய் பெருக்கல் ஜெட்டுக்கு மேலே எதுவுமே இல்லாதனால ஜெட்டு ஒரு முறை. அப்போது ஆறை எப்படி பெருக்கலாம்? ரெண்டு பெருக்கல் மூணு. இந்த ஆறை கூட ரெண்டு பெருக்கல் மூணு. அப்போது ரெண்டு வந்து ரெண்டு வருது, மூணு வந்து ரெண்டு வருது. அப்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, அதுக்கப்புறம் பெருக்கல் மூ எக்ஸ் கியூப்னா மூணு, ஒய் ஸ்கொயர்னா ரெண்டு, ஜெட்டுனா ஒன்று. அப்போது எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய் பெருக்கல் ஒய் பெருக்கல் இது ஜெட். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு முறையில் எழுதலாம். ஆனால் கரெக்டான முறை பார்த்தீங்கன்னா இது கீழே எழுதுறது தான். இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் இந்த மாதிரி போடுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரணி கூட படுத்தலாம். இருபத்தி நாலு நீங்கள் பகா காரணி படுத்துனீங்கன்னா பாருங்கள், ரெண்டால் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஆறு ரெண்டு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா மூணு. அப்போ இது நாலுமே நீங்கள் எடுத்து எழுதிடணும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இதுக்கும் முப்பத்தி ஆறு பாருங்கள், ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒம்பது ரெண்டு, மறுபடியும் இது ஒன்பது மூணால் பண்ணிங்கன்னா மூணு. அப்போ இந்த ரெ இந்த நாலு நம்பர் எடுத்து நீங்கள் எழுதிடணும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி பகா காரணிப்படுத்தி கூட நீங்கள் எழுதலாம், இந்த மாதிரி கூட எழுதலாம். அப்போது இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறுன்னு வரும், எட்டு ஏழு. அப்படி இல்லைன்னா இப்போ பகாகாரணி கூட நீங்கள் படுத்தலாம். பாருங்கள், ஐம்பத்தி ஆறு நீங்கள் ரெண்டால் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்றுனா எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்க ஓர் ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ இந்த நாலு நம்பர் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஐம்பத்தி ஆறு M N square P square is equal to இது எப்படி எழுதலாம் சொன்னேன், எட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் எம்மு வந்து ஒரு முறை, என் ஸ்கொயர்னா என் பெருக்கல் என் பெருக்கல் பி ஸ்கொயர்னா பி வந்து ரெண்டு முறை. அப்போது எட்டை வந்து நம்ம எப்படி எழுதலாம், ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் ரெண்டுன்னு எழுதலாம். அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் எம் பெருக்கல் என் பெருக்கல் என் பெருக்கல் பி பெருக்கல் பி. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் பெருக்கல் முறை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு மூணுமே முடிஞ்சிச்சு, மூணாவதுல இருந்தது. புரிஞ்சுதுங்களா? எப்படி இதை ஆன்சர் எழுது.